மாவட்டத்தில் மாட்டு ஆஸ்பத்திரி, சேலத்தில் சென்ட்ரல் ஆஸ்பத்திரி, கோயம்புத்தூரில் கோழிக்கை ஆஸ்பத்திரி,
அண்ணா அட்ரஸ்,
வாயா 6 மாதம் கர்ப்பஸ்திரி.
அண்ணா அட்ரஸ் கரெக்டாக எழுதி விட்ணா.
இதெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு அந்த பக்கம் போவோங்கிறியா?
ஆமாம்.
அழிக்கணுமா?
ஆ, எங்கே அழிச்சாலும் சரிண்ணா. என்னோட எங்கள் அத்தை மகனுக்கு மட்டும் அட்ரஸ் கரெக்டாக எழுதி விட்ணா.
சொல்றியா?
இல்லை, நீங்களே எழுதுங்க.
என்னன்னு எழுதுறதுன்னு நீ சொன்னா தான் நான் எழுத முடியும்.
அதாவது
மகா என்ன பிரி?
ராஜராஜஸ்ரீ
மகா ராஜ ராஜஸ்ரீ மகா கணம் பொருந்திய
ராஜ கணபதியா,
ஏன்னா கனவு பொருத்தவனா
ராஜ கணபதியா
ராஜ கணம் பொருந்திய
அத்த மகள்
என் அத்த மகனாகிய அபிமன்னனுக்கு அழகு சுந்தரி எழுதி கொள்ளும் நிருபம் என்னவென்றால், ஆனால் எனக்கு தெரியாமல் என் தந்தையாக விளங்கக்கூடிய கண்ணனானவர் அத்திபுரத்து வேந்தனுடைய திரியனுடைய மகனாகிய எட்டு தேரை ஒன்றாக இணைத்து வாட்டும் லக்கணகுமாரனுக்கு திருமணம் செய்வதாக நிச்சயதாம்பூலம் பெற்றுவிட்டார்.
சுந்தரி எழுதிய கடிதம் என்னவென்றால்,
ஆனால் வருகின்ற சுக்கிரவாரம் சுக்லா தேவி மந்தன் சூரியன் உதயம் உதயத்த உடனே எனக்கும் லக்கணகுமாரனுக்கும் திருமணம் செய்வதாக பெரியோர்களாக நிச்சயப்பட்டு விட்டார். இது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. நான் உங்களையே நினைத்து இருக்கிறேன். இந்த கடிதத்தை கண்டவுடன் தந்தி போல் பாவித்து என்னை வந்து காக்க வேண்டும்.
வந்தால் பார்க்கலாம்,
இப்படிக்கு இப்படிக்கு கண்ணன் மகள் காமால சுந்தரி
வந்தால் பார்க்கலாம், இல்லை என்றால் அக்னி குண்டத்தில் இறங்கி விடுவேன்.
இறங்கி விடுவேன்.
அது கீழே எழுது.
உயிரோடு வந்த என்னை வந்து காப்பாற்றினால் ஆட்சி, இல்லையே அக்னியை மூட்டி அக்னி குண்டத்தில் இறங்கி விடுவேன்.
அக்னி குண்டத்தில் இறங்கி விடுவேன்.
ஏயா ஐயே, நீ உருட்டா பெரட்டா?
அண்ணா அப்படி
அடா, கையெழுத்து போடுவியா ரேக வைப்பியா?
அண்ணா கையெழுத்து போடுவேண்ணா.
கையெழுத்து போடுவியா?
ஆ,
இந்த புடி, கீழே போடு,
கிருஷ்ணனோட மகளை ஒரே பையன் ரேகப்பா.
எங்கண்ணா?
கீழே போடு, கீழே போடுறே.
இல்லைண்ணா, போட்டுட்டுண்ணா.
போட்டுட்டியா?
ஆ
சரி, இதை கொண்டு நான் மொபைல் போச்சில் போட்டு வந்துடுறேன்.
ஆ, எங்கே?
தபால் ஆஃபீஸ் போட்டில் போடு.
தபால் போட்டில?
ஆ ஆ, போட்டோண்ணா.
மொபைல் போச்சில் போட்டால் அது பனை மரத்தில் போய் ஒட்டிக்கும்.
ஆமாண்ணா.
அதனால்
அண்ணா கரெக்டாக அனுப்பிச்சுட்ண்ணா, மறந்து கிறந்து விட்றாதீங்க.
அதாவது
ஆ
கல்யாண வேலை மிகவும் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம்,
இதை வந்து தபால்லையோ தந்தியிலையோ அனுப்புனா ஆகாது.
ஆமாம். நேரடியாக
வாயு தேவங்கிட்ட கொடுத்து அனுப்பணும்.
நேரடியாக போகிறீங்களா?
அதுதான் வந்து வாயு தேவங்கிட்ட கொடுத்தா தான் அதாவது அதாவது அபிமன்னன் எங்கே இருக்கிறாரோ அவர்கிட்ட கொண்டு போய் சேர்த்திடுவார்.
ஆ ஆ ஆ ஆ, சரிங்க.
இதை வாயு தேவ பகவான்கிட்ட நான் அனுப்பிடுறேன்.
ஆ
நீ அரண்மனையில் போய் அவுத்து போட்டு போட்டு நான் உடனே வரேன்.
ஆ ஆ, சரிங்க.